வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை சந்தி சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம வந்து இருபத்தி ஒன்பதாவது குறளுக்கு வந்திருக்கோம். இருபத்தி ஒன்பதாவது குறள்ல வள்ளுவர் வந்து அது ஒரு வேற ஒரு லெவலுக்கு போறார். முதல்ல இப்ப என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இருபத்தி எட்டுல அந்த வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம், அந்த இசைங்கிற எத்தத்தை நீங்க விட்டு செல்லனா அது வந்து வசைதான் அப்படின்னு சொன்னவரு இப்ப இதுல சொல்றாரு, வசை இலா வன்வயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். இப்போ இவர் வந்து நம்மளை சொல்லிட்டு இருந்தவரு இப்ப நம்மளை தாங்கக்கூடிய நிலத்துக்கு வந்துட்டார். இந்த நிலம் வந்து உன்னையெல்லாம் தூக்கி சுமந்துக்கிட்டு இவ்வளவு தூரத்துக்கு பண்ணுதே, இது வந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சல், ஒரு செழிப்பு, இதுகளை எல்லாம் வந்து இந்த உலகம் வந்து இந்த பூமி வந்து கொடுக்கணும் அப்படின்னு நீ வந்து நம்ம நினைச்சோம்னா, இப்ப நம்ம நாட்டுல வந்து அந்த மாதிரிலாம் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு செழிப்பு வரணும் அப்படின்னு நாம நினைக்கும் பொழுது அதுக்கு என்ன இருக்கணும் தெரியுமா? உன்னை வந்து இந்த பூமி தூக்கிக்கிட்டு அலையுது இல்லை, உன்னை வந்து தூக்கி சுமக்குது. அது அதுக்கு வந்து என்ன வேணும்னா, வசையிலா வன்பயன் குன்றும். இந்த உலகத்துக்கு வந்து அந்த அந்த வசைங்கிற அந்த இது இல்லாம இந்த பூமி சபிக்கப்படாம. என்னையா மக்களை, இது ஒரு நாடுன்னு இருக்கையா இப்படி இருக்காங்களே, இவங்கெல்லாம் இந்த நாட்டுல இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் வசையில அந்த வன் பயன் வந்து அந்த ஒரு பூமியில வந்து குன்றும். அந்த பூமி விளைச்சல், அதுக்கப்புறம் அந்த பூமியுடைய வந்து நல்ல மனிதர்கள், அதெல்லாம் இல்லாம அங்க எல்லாமே வந்து குறைஞ்சு போயிடும். வசையிலா வன் பயன் வந்து குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். புகழில்லாத மனிதர்களை வந்து தூக்கி சுமக்கக்கூடிய இந்த நிலத்திலே வசையிலா வன்பயன் குன்றும். அங்க வந்து என்ன அந்த அந்த நிலத்துல வந்து செழிப்பு இருக்காது. அந்த நிலம் நல்லா இருக்காது. நிலத்துல வந்து இந்த வானம் வந்து சுட்டெரிச்சு தண்ணியே இல்லாம ஆக்கிரும். பெரிய அழிவுகள் வந்து எல்லாம் பெய்யும். அது எப்படி வந்து அதுல வந்து அந்த அந்த நாட்டுல வசையிலா வன்பயன் வந்து வேணும்னா இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். நீ வந்து எப்போ வந்து அந்த பூமி வந்து அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு செழிப்பான பூமியாக இல்லாம போகுதுன்னா இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். எத்தனையோ யாக்கைகள் கோடிக்கணக்கான மக்களை தூக்கி சுமக்கக்கூடிய இந்த உலகம் உங்களை தூக்கி சுமக்கணும்ப்பா. நீங்க யாராவது ஒரு புகழுக்குரிய மாதிரி நடந்துக்கிறீங்களா? ஒரு நல்ல அதான் வந்து உலகத்துல எப்பவுமே வந்து நல்லவர்களாக வாழ்வதுதான் வந்து மிக மிக முக்கியமான. இசையிலா யாக்கை பொறுத்த இந்த நிலமே வந்து அதை பொறுத்துக்கிட முடியல. அது வந்து அதனுடைய பயனையே குன்றி போயிருது. அது காரணம் என்னன்னா இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். யாரோ எவனை பார்த்தாலுமே ஒண்ணும் புகழ்ந்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையா. எல்லா கோயிலும் படு மோசமா இருக்காங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து எவனோ ஒருத்தன் போட்ட ஒரு விதை, முன்னாலெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் வந்து Indian economy is not mones monetised அப்படிம்பாங்க. அது வந்து இந்தியாவில் வந்து இந்த பொருளாதாரத்துல வந்து அதிகமான பணப்புழக்கங்கள் ஏற்படாம அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பல இதுகள் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வெளிநாடுகள்ல இருந்து அந்த பணங்கள் வர்றது, அங்கிருந்து வர்றது, அந்த ஒரு பணம் வந்து நம்மளா வந்து அதை உருவாக்குறது அதுவும் முடியும். இல்லைன்னா வந்துட்டு பக்கத்து நாடுகள் பெரிய பணக்கார நாடுகள்ல இருந்து அவங்க வந்து இங்க கொண்டு பணத்தை கொஞ்சம் வந்து கொட்டி சில தொழில்களை வந்து நடத்தி கொடுப்பாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிலை வந்து இது வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து நாம செய்தோம். ம- மன்மோகன் சிங் வந்து பிரதம மந்திரியா இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்துல விபி சிங் காலகட்டத்துல எல்லாம் Indian economy economy was open. வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வர்றதுக்கு நாம வந்து வழிவகுத்தோம். அப்போ வந்து நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடியெடுத்து வைக்க ஆரம்பிச்சோம். ஆனா முதலாளித்துவ சர்க்காரை வந்து இந்த பிஜேபி சர்க்கார் வந்ததுக்கு அப்புறம் முதலாளித்துவ சர்க்கார் எல்லாத்துக்கும் அவங்க அமெரிக்கக்காரன் சொல்றதுக்கு நாம வந்து ஆமாம் சாமி போட்டு அந்த அந்த பணங்கள், அந்த கோடிக்கணக்குன்னா எக்கச்சக்கமான பணங்கள் அவங்களுடைய தொழில்கள் எல்லாம் வந்து இங்க வந்து இன்னைக்கு அவங்க இந்தியாவை வச்சு சம்பாதிக்கிறது ஏராளம். இன்னைக்கு வந்து எப்படி எப்படி இல்லாம இன்னைக்கு வந்து எவ்வளவு எல்லாம் வந்து டிஜிட்டல் ஆளுங்க, டிஜிட்டல் எக்கனாமிங்க எல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த பணம் பூராவும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. நமக்கும் அது இருக்குது. இதுதான் வந்து ஆனால் இந்த இவ்வளவத்தையும் செய்ததினால் மக்கள் மத்தியில வந்து எவனும் இப்ப நல்லவன் கிடையாது. இன்னைக்கு வந்து இந்தியாவுல நாம இருக்கிற நிலை என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இன்னைக்கு ஒரு சாதாரண மனிதன் கூட பணம் பணம் பணம், அது எதற்கு எ- என்ன செய்தாலும் பணம் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால வந்து அஹ், இருந்த நிலை, மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய வந்து ஒரு பச்சாதாபம், ஒரு பரிதாபம், ஒருவருக்கு ஒருவர் உள்ள ந- நிலைகளை புரிந்து இருந்தது. இதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. பணம் தான் சார் எங்களுக்கு வேணும். ஆக சாதாரணமானவர்களே இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்துட்டாங்கன்னா இதெல்லாம் எதனால வந்ததுன்னா ஒட்டுமொத்த மைண்ட் செட்டையே வந்து இந்த பிஜேபி சர்க்கார் வந்ததுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க. எல்லாம் எங்களுக்கு வந்து இப்போ பணம் தான், வேற எதுவுமே வந்து எங்களுக்கு கிடையாது. எதை செய்தாலும் நாங்க வந்து பணத்தை திரட்டணும். சாதாரண வேலை செய்யறவங்க கூட இன்னைக்கு வந்து அவன் வந்து இவ்வளவு தருவியா அவ்வளவு தருவியான்னு வந்து அவன் கேட்கிறானே ஒழிய முன்னால வந்து அந்த மாதிரி கிடையாது. அப்படி கேட்க வந்து அவன் செய்ய மாட்டான். இன்னைக்கு வந்து அவன் வந்து அதை செய்யறான். வேணும்னா சொல்லுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பச்சாதாபம், எப்பா கையில கொஞ்சம் பணம் தான் இருக்குது, இதை கொஞ்சம் வாங்கிக்க, ஏன்டா அதில் கொண்டு விடப்பா. அந்த காலத்துல அன்னைக்கு வந்து ஒரு ரிக்ஷாக்காரன் இருந்தான், ஒரு வண்டிக்காரன் இருந்தான். அவனெல்லாம் வந்தாச்சுன்னா அன்னைக்கு உள்ள பொருளாதாரத்துக்கு அவன் வந்து அவனும் சிறிய பொருளாதாரமா இருந்ததுனால குறைஞ்ச செலவுல போய்கிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஆட்டோ, அதுக்கப்புறம் டாக்ஸி, கார் இப்படின்னு வந்து எல்லாம் வந்து அந்த வசதிகள் வந்து எல்லாமே வந்து உருவானதுக்கு பிறகு எதுவுமே வந்து சீப்புங்கிறதே கிடையாது. எல்லா இடங்களையும் அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. இப்படி இருக்கும் பொழுது அதைத்தான் அவர் சொல்றாரு. அப்போ அந்த கட்டம் வரும்பொழுது இந்த உலகம் வந்து இப்படிப்பட்ட மக்களை சுமக்கிறது. யாக்கை பொறுத்த நிலம், கெட்டவர்களை சுமக்கிற ஒரு நிலம் வந்து எப்படி நற்பயனை கொடுக்கும்? என்னைக்கோ இன்னைக்கு எவ்வளவு காலத்துக்கு பின்னால நடக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால திருவள்ளுவர் எழுதியிருக்காரு, வசையிலா வன்பயன் குன்றும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அதான இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஆஹ் வன்பயன் குன்றும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு இடங்கள்ல வந்து விளைபொருள் வந்து ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இன்னொரு இடத்துல வந்து இந்த ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ், இது ஏப்ரல் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஜனவரி பக்கம் நீங்க போனீங்கன்னா காய்கறிகளுடைய விலை வந்து அவ்வளவு வானுயர வந்து போயிருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எல்லாமே வந்து படு வீழ்ச்சியில வந்து இந்த இந்த தண்ணீர் பழம்னு சொல்லக்கூடிய இதுகளெல்லாம் வயல்ல போட்டு உழுதுட்டு இருக்காங்க, விலையே கிடையாது. கிலோ அஞ்சு ரூபாயாம் இந்த தண்ணீர் பழம். அதுக்கு பேர் வேற ஏதோ ஒரு பேர் உண்டு. அப்போ அந்த தண்ணீர் பழம் வந்து இன்னைக்கு வந்து விலை இல்லாம இந்த இந்த வன்பயன் குன்றத்தான் செய்யுது. ஒண்ணு தேவைக்கு அதிகமாக விளைஞ்சாலும் வந்து அது வந்து தவறு தானே. அது வந்து இன்னைக்கு விவசாயம் விளைஞ்சு இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து நஷ்டங்களை உருவாக்குது. காரணம் என்னன்னா நல்லவர்கள் இந்த உலகத்துல வந்து இந்த உலகம் சுமக்கக்கூடிய யாக்கை இசையிலா யாக்கை. எவனும் வந்து ஒரு நல்லவன்னு சொல்ல முடியல, அவ்வளவுனும் நாசகார பயலா இருக்கானே அப்படின்னு சொல்லி இந்த உலகம் வந்து இவனுக்கு என்னத்துக்கு போட்டு ஒரு பயனை, வன் பயன் வந்து எதுக்கு நாம கொடுக்கணும்? இன்னைக்கு அந்த நிலைமை. ஆக நண்பர்களே, அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னா அன்னைக்கு எழுதும் போது உள்ள சூழ்நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷம், இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் தள்ளி வந்து நாம போனாங்க, நாம வந்து நல்லவர்களாக வந்து நாம இல்லை அப்படின்னு சொன்னா, அது என்னைக்குமே வந்து இந்த உலகம் வந்து நல்ல ஒரு பயனை வந்து கொடுக்க திருவள்ளுவர் சொல்றார். சரி, நாம அடுத்தால என்ன கடைசி குறள்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.